Saravanans here, it's your Unify Teach. Let's go to the lesson. 8th Standard Science, Unit 16, Microorganisms. 16.2 Bacteria. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. 16.2 Bacteria. Bacteria are single-celled prokaryotes, that is, cells without nuclei. They are considered to be the first living organisms on earth. மாணவர்களே, பாக்டீரியங்கள் ஒரு செல்லாலான புரோகேரியோட்டுகள் ஆகும். அதாவது உட்கரு அற்ற உயிரினமான புரோகேரியோட்டுகள் ஆகும். இவை பூமியின் மீது முதன் முதலில் தோன்றிய வாழும் உயிரினமாக கருதப்படுகின்றன. Bacteria are grouped under the kingdom Monera. The study of bacteria is called bacteriology. வகைபாட்டியலில் மொனீரா என்னும் உலகத்தின் கீழ் இவை இடம்பெற்றுள்ளன. பாக்டீரியாவை பற்றிய படிப்பு பாக்டீரியாலஜி எனப்படுகிறது. The size of bacteria ranges from 1 micrometer to 5 micrometer. அதாவது பாக்டீரியாக்கள் 1 முதல் 5 மைக்ரோமீட்டர் அளவுடையவை. Bacteria are of two types based on respiration. They are 1. Aerobic bacteria which requires oxygen. 2. Anaerobic bacteria which does not require oxygen. சுவாசத்தின் அடிப்படையில் இவை இரண்டு வகைப்படும். அவைகள் காற்று சுவாச பாக்டீரியா, அதாவது சுவாசத்திற்கு ஆக்சிஜன் தேவைப்படுகின்ற பாக்டீரியா. இன்னொன்று காற்றில்லா சுவாச பாக்டீரியா, அதாவது சுவாசத்திற்கு ஆக்சிஜன் தேவைப்படாத பாக்டீரியாக்கள்.
Cell structure of bacteria. A bacterium has an outer covering known as the cell wall. மாணவர்களே, பாக்டீரியா செல் சுவர் எனப்படும் வெளி அடுக்கினை கொண்டுள்ளது. Nuclear material is represented by a nucleoid without nuclear membrane. உட்கரு பொருட்கள் நியூக்ளியாய்டு என குறிப்பிடப்படுகின்றன. இவற்றில் உட்கரு சவ் காணப்படுவதில்லை. An extra chromosomal DNA called plasmid is present in the cytoplasm. Protein synthesis is carried out by 70S ribosomes. அதாவது சைட்டோபிளாசத்தில் பிளாஸ்மிட் என அழைக்கப்படும் கூடுதல் குரோமோசோமல் டிஎன்ஏக்கள் காணப்படுகின்றன. இதில் புரதச் சேர்க்கையானது 70S வகை ரைபோசோம்களால் நடைபெறுகிறது. Other cell organelles such as mitochondria, Golgi body, endoplasmic reticulum, etc. are absent. Flagella aids in locomotion. பிற செல் நுண்ணுறுப்புகள் காணப்படுவதில்லை. அதாவது மைட்டோகாண்ட்ரியா, கோல்கை உடலம், என்டோபிளாச வலைப்பின்னல் போன்ற பிற நுண்ணுறுப்புகள் காணப்படுவதில்லை. பாக்டீரியாவில் கச இழையினால் இடப்பெயர்ச்சி நடைபெறுகிறது. Bacteria are classified according to the shape of their cells. They are 1. Bacilli, rod-shaped bacteria. Example, Bacillus anthracis. Bacilli அதாவது கோல் வடிவ பாக்டீரியா. எடுத்துக்காட்டு Bacillus anthracis. 2. Spirilla, spiral shaped bacteria. Example, Helicobacter pylori. Spirilla அதாவது சுருள் வடிவ பாக்டீரியா. எடுத்துக்காட்டு Helicobacter pylori. 3. Cocci, spherical or ball shaped bacteria. They can stick together in pairs. Example, Diplococcus. Or form a chain. Example, Streptococcus. Or occur in bunches. Example, Staphylococcus.
காக்கை, அதாவது கோள அல்லது பந்து வடிவ பாக்டீரியா. இவை ஒட்டிக்கொண்டு இணைகளாகவோ, எடுத்துக்காட்டு டிப்ளோகாக்கஸ், அல்லது சங்கிலி வடிவிலோ, எடுத்துக்காட்டு ஸ்ட்ரெப்டோகாக்கஸ், அல்லது கொத்தாகவோ காணப்படுகின்றன. எடுத்துக்காட்டு Staphylococcus. 4. Vibrio, comma shaped bacteria. Example Vibrio cholera. Vibrio அதாவது கமா வடிவ பாக்டீரியா. எடுத்துக்காட்டு Vibrio cholera. Bacteria are also classified according to the number and arrangement of flagella. மாணவர்களே, கச இழைகளின் எண்ணிக்கை மற்றும் அமைவிடத்தின் அடிப்படையில் பாக்டீரியங்கள் பல்வேறு வகைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. They are 1. Monotrichous, single flagella at one end. Example Vibrio cholera. ஒற்றை கசையிழை, அதாவது ஒரு முனையில் ஒரு கசையிழை மட்டும் காணப்படும் பாக்டீரியா. எடுத்துக்காட்டு Vibrio cholera. 2. Lophotrichous, tuft of flagella at one end. Example Pseudomonas. ஒரு முனை கற்றை கசையிழை பாக்டீரியா, அதாவது கசையிழை ஒரு முனையில் கற்றையாக காணப்படும். எடுத்துக்காட்டு Pseudomonas. 3. Amphitrichous, tuft of flagella at both ends. Example Rhodospirillum rubrum. இருமுனை கற்றை கசையிழை பாக்டீரியா, அதாவது கசையிழை இருமுனைகளிலும் கற்றையாக காணப்படுகின்ற பாக்டீரியாக்கள். எடுத்துக்காட்டு Rhodospirillum rubrum. 4. Peritrichous, flagella all around. Example E. coli. சுற்று கசையிழை பாக்டீரியா, அதாவது பாக்டீரியாவின் செல் சுவரை சுற்றி கசையிழை காணப்படுகின்ற பாக்டீரியாக்கள். எடுத்துக்காட்டு E. coli bacteria. 5. Atrichous, without any flagella. Example Corynebacterium diphtheria. கசையிழையற்றவை, இவற்றில் கசையிழை காணப்படுவதில்லை. எடுத்துக்காட்டு கொரினிபாக்டீரியம் டிப்தீரியா.
Bacteria get their food in many ways. Photosynthetic bacteria make their own food. Example, cyanobacteria. அதாவது பாக்டீரியாக்கள் பல வழிகளில் தமது உணவை பெறுகின்றன. ஒளிச்சேர்க்கை பாக்டீரியங்கள் தங்களது உணவை தாங்களே தயாரித்துக் கொள்கின்றன. எடுத்துக்காட்டு cyanobacteria. Bacteria that live in harsh environment use chemicals such as ammonia, hydrogen sulfide to produce their food instead of utilizing energy from the sun. This process is called chemosynthesis. அசாதாரண சூழலில் வாழும் பாக்டீரியாக்கள் சூரியனிடமிருந்து கிடைக்கும் ஆற்றலுக்கு பதிலாக வேதி பொருட்களை, அதாவது அமோனியா, ஹைட்ரஜன் சல்பைடு போன்ற வேதிப்பொருட்களை பயன்படுத்தி உணவை தயாரிக்கின்றன. இச்செயல்முறை வேதி தற்சார்பு உணவூட்டம் எனப்படுகிறது. Some bacteria exhibit symbiotic relationship. Example, E. coli lives in the intestine of man. மாணவர்களே, சில வகையான பாக்டீரியங்கள் கூட்டுயிர் வாழ்க்கை முறையை மேற்கொள்கின்றன. எடுத்துக்காட்டு, மனிதனின் சிறுகுடலில் வாழும் ஈகோலை பாக்டீரியங்கள். Bacteria reproduces by fission, that is binary and multiple fission. பாக்டீரியாக்கள் பிளத்தல் முறையில், அதாவது இரண்டாக பிளத்தல் அல்லது பலவாக பிளத்தல் போன்ற முறையில் இனப்பெருக்கம் செய்கின்றன. Let us study about 16.3 fungi on the next video. This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.